Welcome to our channel Kinder Joy.
என் ஆசைகள் இதோ. யானை மேலே ஏறிச் சென்று நகரைச் சுற்ற ஆசை. பூனை மேலே ஏறிச் சென்று புலியை பிடிக்க ஆசை. நீலக்கடலில் நித்தம் நித்தம் நீந்தி மகிழ ஆசை. வண்ண வண்ண சிறகடித்து வானில் பறக்க ஆசை. விண்ணில் திரியும் மின்மினி போல் விண்ணில் திரிய ஆசை. வெண்ணிலாவை பிடித்து வந்து வண்ணம் தீட்ட ஆசை. சின்ன வயசில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இதுதான். எங்கள் மிஸ்ஸு உன்னோட ஆசை என்னன்னு கேட்டப்போ நான் மைக்ரோடிப் பென்சில் மிஸ் அப்படின்னு சொன்னேன். உங்களோட ஆசை என்ன குட்டீஸ் சொல்லுங்க பார்க்கலாம்.